அத்தியாயம் அறுநூற்று பதினேழு. சேசு லாசருக்கு தோன்றுகிறார். மூன்று ஏப்ரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்து. தெளிவான ஒரு ஏப்ரல் மாத காலை நேர சூரியன் பிரகாசமான ஒளி சிதறலோடு லாசரின் தோட்டத்திலுள்ள ரோஜா மற்றும் மல்லிகை புதர் செடிகளை நிரப்புகிறது. தோட்ட வேலி செடிகள், வாகை போன்ற புதர் செடிகளும் ஒரு நடைபாதையின் முடிவில் மெல்ல அசைந்தாடும் ஒரு உயரமான தாளமரத்தின் விசிறி குஞ்சங்களும் மீன்குளத்தில் அருகில் உள்ள ஒரு மிக அடர்த்தியான புன்னை மரமும் ஒரு மறைவான கரத்தால் கழுவப்பட்டது போல தோன்றுகின்றன. இரவில் பெய்த ஏராளமான பனி அவற்றின் இலைகளை கழுவி தெளித்திருக்கிறது. அவை இப்போது புது எனாமல் பூசியவை போல பளபளப்பாயும் மாசின்றியும் தோன்றுகின்றன. ஆனால் வீடு இறந்த மனிதர்களால் நிரம்பியுள்ளதைப் போல அமைதியாயிருக்கிறது. ஜன்னல்கள் திறந்துள்ளன. ஆனால் ஒரு குரல் சத்தமோ ஒரு இரைச்சலை கூட அந்த அறையிலிருந்து வரவில்லை. திரைசீலைகள் இறக்கிவிடப்பட்டுள்ளதால் அவை மங்கலான வெளிச்சத்துடன் உள்ளன. உள்ளே பல வாசல்களுடைய பெரிய அறையில் எல்லா வாசல்களும் திறந்திருக்கின்றன. மிக அடிக்கடி நடக்கிற விருந்துகளுக்கு பொதுவாக பயன்படுத்தப்படுகிற பெரிய அறைகள் எந்த ஆயத்தமும் இல்லாமல் இருப்பதைக் காண விசித்திரமாக இருக்கிறது. அந்த பெரிய அறைக்கு அப்பால் ஒரு பெரிய முற்றம் இருக்கிறது. அது தளங்களாக பாவப்பட்டுள்ளது. ஆசனங்கள் நிறைந்திருக்கிற ஒரு முகப்பு மண்டபத்தால் அது சூழப்பட்டுள்ளது. பல சீடர்கள் அந்த ஆசனங்களில் அமர்ந்திருக்கிறார்கள். சிலர் தரையிலும் பாய்கள் மீது அல்லது பளிங்கு தரையின் மீதும் கூட உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்களில் அப்போஸ்தலர்கள் மத்தேயு, பிளவேந்திரர், பர்த்தலமேயு, அல்பேயு சகோதரர்களாகிய யாகப்பர் மற்றும் யூதா, செபெதேயுவின் யாகப்பர், இடையர்களாகிய சீடர்கள் மனேயன் ஆகியோரை நான் காண்கிறேன். இன்னும் சிலர் யாரென்று எனக்கு தெரியவில்லை. தீவிர சீமோனையும் லாசரையும் மாக்சிமினிஸையும் நான் காணவில்லை. இறுதியாக சில வேலையாட்களோடு மாக்சிமினிஸ் உள்ளே வருகிறார். அவர் எல்லாருக்கும் ரொட்டியோடு பல வகையான உணவுப் பொருட்களை, அதாவது ஒவ்வொருவரும் விரும்புகிறபடி ஒலிவ காய்கள், பாற்கட்டி அல்லது தேன் மற்றும் புதுப்பால் ஆகியவைகளை கொடுக்கிறார். மாக்சிமினிஸ் அவர்களை சாப்பிடும்படி வற்புறுத்தினாலும் அவர்கள் அதில் ஆவலில்லாமல் இருக்கிறார்கள்.
அவர்கள் எல்லாரும் மிகவும் மனம் சோர்ந்திருக்கிறார்கள். ஒரு சில நாட்களில் அவர்கள் முகங்கள் கண்ணீர் சிவப்பின் கீழ் குழி விழுந்ததாயும் சாம்பல் பூத்ததாயும் ஆகிவிட்டன. குறிப்பாக அப்போஸ்தலர்களும் தொடக்கத்திலேயே ஓடிப்போனவர்களும் வெகுவாக மனம் சோர்ந்து போயிருக்கிறார்கள். அதே வேளையில் இடையர்களும் மனையனும் அவ்வளவாக மனம் தளர்வடையாமல் இல்லை, அவமான உணர்வுக்கு ஆளாகாமல் இருக்கிறார்கள். மாக்சிமினஸ் ஆண்மையுள்ள விதத்தில் துக்கமாக மட்டுமே இருக்கிறார். அப்போது சீமன் ஓட்டமாக உள்ளே வந்து, லாசர் எங்கே இருக்கிறாரா என்று கேட்கிறார். இல்லை, அவர் தம் அறையில் இருக்கிறார். உமக்கு என்ன வேண்டும்? பாதையின் அற்றத்தில் சூரிய நீர்ச்சுனையின் பக்கத்தில் பிலிப் இருக்கிறார். ஜெரிகோ சமவெளியிலிருந்து அவர் வந்திருக்கிறார். மிகவும் பலம் இழந்திருக்கிறார். இங்கே வர அவர் விரும்பவில்லை. ஏனென்றால் எல்லாரையும் போலவே அவரும் தம்மை பாவி என்று உணர்கிறார். ஆனால் லாசர் அவரை சம்மதிக்க வைக்க முடியும். பர்த்தலமே எழுந்து நின்று சொல்லுகிறார், நானும் வருகிறேன். அவர்கள் லாசரிடம் போகிறார்கள். அவர் தாம் அழைக்கப்பட்டதும் பாதி இருட்டாய் இருக்கிற அறையிலிருந்து தொங்கி போன முகத்துடன் வெளியே வருகிறார். அங்கே அவர் நிச்சயமாக அழுது கொண்டும் ஜெபித்து கொண்டும் இருந்திருக்க வேண்டும். அவர்கள் எல்லாரும் வெளியே போகிறார்கள். முதலில் தோட்டத்திற்கு குறுக்காகவும் அதன் பின் அந்த கிராமத்திற்கு குறுக்காக அது ஒலிவ மர சரிவுகளை நோக்கி இறங்குகிற இடத்திற்கு போகிறார்கள். அதன் பின் அவர்கள் கிராமத்தின் எல்லையை அடைகிறார்கள். அந்த கிராமம் கட்டப்பட்டிருக்கிற மேட்டு நிலமும் அங்கேயே முடிவடைகிறது. அங்கிருந்து மலைகளின் குறுக்காக இயற்கையான மேடு பள்ளங்களில் ஏறி இறங்கி செல்கிற ஒரே மலைச்சாலையில் அவர்கள் செல்கிறார்கள். அந்த மலைகள் கிழக்கே சமவெளியை நோக்கி சரிவாக இறங்குகின்றன. மேற்கே ஜெருசலம் பட்டணத்தை நோக்கி உயர்ந்திருக்கின்றன. இங்கே ஒரு பெரிய குழிவான நீர்த்தேக்கத்தோடு இணைந்த ஒரு சுனை இருக்கிறது. கால்நடைகளும் மனிதர்களும் அதில் தாகம் தீர்த்து கொள்கிறார்கள். இந்த இடம் இப்போது நடமாட்டம் இல்லாமலும் குளிர்ச்சியாகவும் இருக்கிறது. ஏனென்றால் நீர்த்தேக்கத்தை சுற்றி நிறைய நிழல் தரும் அடர்த்தியான மரங்கள் உள்ளன. அதன் நீர் மிக தூய்மையாயிருக்கிறது. அது ஏதோ ஒரு மலையில் ஊற்று நீரால் தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்டு நிரம்பி வழிவதால் நிலம் ஈரமாயிருக்கிறது.
பிலிப்பு அந்த சுனையின் மேல் ஓரத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் தலை கவிழ்ந்திருக்கிறது. தலைமுடி வாரப்படாமல் சிக்கு பிடித்தும் தூசியடைந்தும் இருக்கிறது. பிய்ந்து போன அவருடைய காலணிகள் அவருடைய தேய்ந்திருக்கிற பாதங்களிலிருந்து தொங்கிக் கொண்டிருக்கின்றன. லாசர் இரக்கமுள்ள குரலில் அவரை அழைக்கிறார். பிலிப்பு, என்னிடம் வாரும். அவர் நிமித்தம் நாம் ஒருவரை ஒருவர் நேசிப்போம். அவரது நாமத்தில் நாம் இணைந்திருப்போம். அப்படி செய்வதால் நாம் இன்னும் கூட அவரை நேசிக்க முடியும். ஓ லாசர், லாசர், நான் ஓடிப்போனேன். நேற்று ஜெரிகோவுக்கு அப்பால் அவர் இறந்துவிட்டார் என்று கேள்விப்பட்டேன். நான் ஓடிப்போனதற்காக என்னையே என்னால் மன்னிக்க முடியவில்லை. நாம் எல்லோரும் தான் ஓடிப்போனோம். அவருக்கு பிரமாணிக்கமாக அவருடைய இருந்த அருளப்பரையும் கோடைத்தனமாக நாம் ஓடிப்போன பின் அவருடைய உத்தரவின் பேரில் நம்மை ஒன்று சேர்த்த சீமோனை தவிர. எனவே அப்போஸ்தலர்களாகிய நம்மில் ஒருவர் கூட பிரமாணிக்கமாக இருக்கவில்லை என்கிறார் பர்த்தலமேயு. உம்மையே மன்னித்துக் கொள்ள உம்மால் முடிகிறதா? இல்லை. ஆனால் பயனற்ற ஒரு மனசோர்விற்கு என்னை கையளிக்காமல் இருப்பதன் மூலம் என்னால் முடிந்தவரை பரிகாரம் செய்ய நான் நினைக்கிறேன். நாம் ஒன்று சேர வேண்டும். அருளப்பரோடும் நாம் சேர்ந்து அவருடைய இறுதி நேரத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அருளப்பர் அந்த நேரம் முழுவதும் அவரை பின் சென்றார் என்று பதில் சொல்கிறார் பர்த்தலமேயு தம் தோழரிடம். அவருடைய போதனை இறந்து போக நாம் விடக்கூடாது. நாம் இதை உலகிற்கு போதிக்க வேண்டும். நாம் மிகவும் மெதுவாகவும் தாமதமாகவும் இருந்ததால் அவருடைய எதிரிலிருந்து அவரை காப்பாற்ற சரியான நேரத்தில் நாம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதால் குறைந்தபட்சம் அதையாவது நாம் உயிருள்ளதாக காத்துக்கொள்ள வேண்டும் என்கிறார் தீவிர சீமோன். நீர் அவரை காப்பாற்றியிருக்க முடிந்திராது. எதுவுமே அவரை காப்பாற்றியிருக்க முடியாது. அவர் என்னிடம் சொன்னார். நான் அதை திரும்ப சொல்கிறேன் என்கிறார் லாசர் தீர்மானமாக. உமக்கு தெரியுமா லாசர் என்று பிலிப்பு கேட்கிறார். ஆம், தெரியும். சாபத்து நாளின் மாலையிலிருந்து அவரே தமது மரணத்தை பற்றியும் நாம் எப்படி நடந்து கொள்வோம் என்றும் சொல்வதை கேட்டு அறிந்திருந்தது எனக்கு வாதையாக இருந்தது. இல்லை, நீர் இல்லை. நீர் கீழ்ப்படிந்திருக்கிறீர், துன்புற்றிருக்கிறீர். நாங்கள் கோழைகளைப் போல நடந்து கொண்டோம். நீரும் சீமோனும் உங்கள் கீழ்ப்படிதலுக்கு பலியாக்கப்பட்டீர்கள் என்று வியந்து கூறுகிறார் பர்த்தலமேயு. ஆம், கீழ்ப்படிதலுக்கு. ஓ நேசிக்கப்படுவோருக்கு கீழ்ப்படிவதற்காக அன்பை எதிர்த்து நிற்பது எவ்வளவு கடினமானது! வாரும் பிலிப்பு, ஏறக்குறைய எல்லா சீடர்களும் என் வீட்டில் இருக்கிறார்கள். நீரும் வர வேண்டும். உலகத்தின் முன்பும் என் நண்பர்களுக்கு முன்பும் தோன்ற நான் வெட்கப்படுகிறேன். நாம் எல்லாரும் ஒரே மாதிரிதான் இருக்கிறோம் என்கிறார் பர்த்தலமேயு முனையபடி. ஆம், ஆனாலும் என் இருதயம் தன்னையே மன்னிக்கவில்லை. அது ஆங்காரம். பிலிப்பு, வாரும். சாபத் மாலையில் அவர் என்னிடம், அவர்கள் தங்களை தாங்களே மன்னிக்க மாட்டார்கள், நான் அவர்களை மன்னிக்கிறேன் என்று அவர்களிடம் சொல். ஏனென்றால் அவர்கள் சுதந்திரமான முறையில் செயல்படவில்லை, மாறாக சாத்தான் தான் அவர்களை வழி தவறி போக செய்கிறான் என்று எனக்கு தெரியும் என்று சொன்னார். வாரும். பிலிப்பு அதிக சத்தமாய் அழுகிறார். ஆயினும் அவர் சரணடைகிறார். ஒரு சில நாட்களிலேயே வயது முதிர்ந்து விட்டவரைப் போல அவர் கூனியபடி லாசரின் பக்கத்தில் முற்றம் வரையிலும் நடந்து போகிறார். அங்கே அவர்கள் எல்லாரும் அவருக்காக காத்திருக்கிறார்கள். அவர் தம் தோழர்களை பார்க்கிற பார்வையும் அவர்கள் அவரை பார்க்கிற பார்வைகளும் அவர்களுடைய முழுமையான மனத்தளர்வு நிலையின் மிக வெளிப்படையான ஒப்புதலாக இருக்கின்றன. லாசர் இதை அறிந்தவராக சொல்கிறார். ஆயனுடைய கைதுக்கு பிறகு ஓநாய்கள் வருவதை பார்த்து மிரண்டு ஓடிப்போன கிறிஸ்துவின் மந்தையின் ஒரு புதிய ஆட்டுக்குட்டி அவருடைய நண்பனால் வரவேற்கப்படுகிறது. தன் சகோதரரோடு அதே தவறுக்காக சேர்ந்து அழுகிற ஆறுதல் கூட இல்லாமல் தனியாக இருப்பதன் கசப்பை அனுபவித்திருக்கிற தொலைந்து போன இந்த ஆட்டுக்கு அவருடைய அன்பின் உடன்படிக்கையை நான் திரும்பவும் கூறுகிறேன். பரலோக பாடகர் குழுவின் பிரசன்னத்தில் நான் இப்போது சொல்லப்போவதை அவர் எனக்கு சொன்னார் என்று நான் சத்தியமாய் சொல்லுகிறேன். உங்கள் தற்போதைய மனித பலவீனத்தால் தாங்க முடியாத பல காரியங்களுக்கிடையே இதை அவர் எனக்கு சொன்னார். ஏனென்றால் இந்த காரியங்கள் கடந்த பத்து நாட்களில் என் இருதயத்தை கிழித்துவிடும் அளவுக்கு மிகவும் துயரமானவை. என் ஜீவியமானது மிக எளியதும் தவறு உள்ளதுமாயிருந்தாலும் அது ஆண்டவருக்கு கொஞ்சமாவது பயன்படும் என்பதை நான் அறியாமல் இருந்திருந்தால் அவரை இழப்பதன் மூலமாக சகலத்தையும் இழந்திருக்கிற ஒரு நண்பனும் சீடனுமானவனுடைய இந்த துயரத்தின் காயத்திற்கு என்னையே நான் இழந்திருப்பேன். அவர் என்னிடம் இப்படி சொன்னார், கெட்டுப்போன ஜெருசலேமின் அசுத்த துர்நாற்றம் என் சீடர்களையும் மதி இழக்க செய்யும். அவர்கள் ஓடிப்போவார்கள், உன்னிடம் வருவார்கள் என்று. உண்மையில் நீங்கள் எல்லாரும் இங்கே இருப்பதை காண்கிறீர்கள்.
நீங்கள் எல்லாரும் என்று என்னால் சொல்ல முடிந்தது. ஏனென்றால் சீமோன் ராயப்பரையும் யூதாஸ் இஸ்காரியோத்தையும் தவிர மற்ற எல்லாரும் என் வீட்டிற்கும் நண்பனுக்குரிய என் இருதயத்திடமும் வந்திருக்கிறீர்கள். நீ அவர்களை ஒன்று சேர்ப்பாய். சிதறடிக்கப்பட்ட என் ஆடுகளை நீ உற்சாகப்படுத்துவாய். நான் அவர்களை மன்னிக்கிறேன் என்பதை அவர்களுக்கு சொல். அவர்களுக்கான மன்னிப்பை நான் உன்னிடம் ஒப்படைக்கிறேன். ஓடிப்போனதின் நிமித்தம் அவர்கள் தங்கள் மனங்களில் அமைதி அடைய மாட்டார்கள். நான் மன்னிக்க மாட்டேன் என்று அச்சப்படுவதாகிய இன்னும் பெரிய பாவத்தில் விழாதிருக்கும்படி அவர்களிடம் கூறு என்று அவர் சொன்னார். அவர் சொன்னது அதுதான். அவர் சார்பாக நான் உங்களை மன்னிக்கிறேன். மன்னிப்பாகிய இந்த மிக பரிசுத்தமானதும் அவருக்கு மட்டுமே உரியதுமாகிய இந்த காரியத்தை அவருடைய நாமத்தில் உங்களுக்கு வழங்குவதற்கு நான் வெட்கப்பட்டேன். இந்த மன்னிப்பு உத்தம சிநேகமாக இருக்கிறது. ஏனென்றால் குற்றமுள்ள ஒருவனை மன்னிக்கிறவன் உத்தமமாக நேசிக்கிறான். இந்த அலுவல்தான் எனது கடினமான கீழ்ப்படிதலுக்கு ஓர் ஆறுதலாக இருந்து வந்திருக்கிறது. ஏனென்றால் என் இனிய சகோதரிகள் மார்த்தாவையும் மேரியும் போல நானும் அங்கே இருப்பதை தான் விரும்பியிருக்க வேண்டும். அங்கே கொல்கொத்தாவின் மீது அவர் மனிதர்களால் சிலுவையில் அறையப்பட்டார் என்றால், இங்கே கீழ்ப்படிதலால் நான் சிலுவையில் அறையப்பட்டேன் என்று நான் உங்களுக்கு சத்தியமாக சொல்கிறேன். அது உண்மையாகவே இருதயத்தை பிளக்கக்கூடிய வேத சாட்சியமாக இருக்கிறது. ஆனாலும் அவருடைய ஸ்பிரித்துவுக்கு ஆறுதலிக்க அது உதவுமானால் தம்முடைய சீடர்களை அவர் விசுவாசத்தின் உத்தமத்தனத்திற்கு கொண்டு வரும்படி அவர்களை ஒன்று சேர்க்கும் வரை அவர்களை அவருக்காக காப்பாற்ற அது உதவுமானால் நல்லது. மூன்றாம் நாள் முடிவதற்கு முன்பாக அவருடைய உயிரற்ற சரீரத்தை மட்டுமாவது போய் வணங்க வேண்டும் என்ற என் ஆசையை மீண்டும் ஒரு முறை நான் பரித்தியாகம் செய்கிறேன். நீங்கள் சந்தேகப்படுகிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். நீங்கள் சந்தேகப்படக்கூடாது. பாஸ்கா விருந்தின் போது அவர் சொன்ன வார்த்தைகளில் நீங்கள் எனக்கு சொன்னவற்றை மட்டுமே நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் எவ்வளவுக்கு அதிகமாக அவற்றை பற்றி நான் சிந்திக்கிறேனோ அவ்வளவுக்கு அதிகமாக அவருடைய உண்மையான வார்த்தைகளின் இந்த ஒவ்வொரு வைரமணியையும் நான் ஒவ்வொன்றாக உயர்த்துகிறேன். அவ்வளவுக்கு அதிகமாக நாளைய தினத்தேதான் அவை குறித்து காட்டுகின்றன என்று உணர்கிறேன். அவர் உண்மையிலேயே திரும்பி வரமாட்டார் என்றால் நான் பிதாவிடத்திற்கு போகிறேன், அதன் பின் நான் திரும்பி வருவேன் என்று சொல்லியிருக்க மாட்டார். அவர் நிரந்தரமாக மறைந்து போய்விடுவார் என்றால் நீங்கள் என்னை மறுபடியும் காணும்போது மகிழ்ச்சியால் நிரம்புவீர்கள் என்று சொல்லியிருக்க மாட்டார். மரித்தோரிடமிருந்து நான் உயிர்த்தெழுவேன் என்று அவர் எப்போதும் சொல்லி வந்திருக்கிறார். உங்களில் விதைக்கப்பட்ட விதைகளின் மீது பனித்துளி விழ இருக்கிறது. அது அவை எல்லாவற்றையும் முளைத்தெழ செய்யும். அப்போது தேற்றுகிறவர் வந்து அவற்றை பலமுள்ள மரங்களாக மாற்றுவார் என்று அவர் சொன்னதாக நீங்கள் என்னிடம் சொன்னீர்கள். அவர் அப்படி சொல்லவில்லையா? ஓ, அவருடைய சீடர்களில் கடைசியானவனும் அவரோடு மிக அபூர்வமாக மட்டுமே இருந்தவனுமாகிய ஏழை லாசருக்கு மட்டுமே இது நிகழ அனுமதியாதீர்கள். அவர் திரும்பி வரும்போது அவருடைய இரத்தமாகிய பனித்துளியின் கீழ் அவருடைய விதைகள் அனைத்தும் முளைத்துள்ளதை உறுதிப்படுத்துங்கள். சிலுவையின் மீது அவர் உயர்த்தப்பட்ட அந்த பயங்கரத்துக்குரிய நேரத்திலிருந்து என்னில் ஒரு பெரிய ஒளி பிரகாசிக்கிறது. ஒரு பெரும் பலம் பொங்கி பெருகிறது. ஒவ்வொன்றும் பிரகாசிக்கிறது. ஒவ்வொன்றும் புத்துயிர் பெற்று வீரியத்தோடு எழுகிறது. தன்னுடைய பரிதாபமான மனித அர்த்தத்துடன் ஒரு வார்த்தை முதலாய் என்னிடம் எஞ்சியிருக்கவில்லை. ஆயினும் அவரிடமிருந்து அல்லது அவரை பற்றி நான் கேட்ட ஒவ்வொன்றும் இப்போது சீவன் நிரம்பியதாகிறது. தரிசான என் நிலம் இப்போது உண்மையாகவே செழிப்பான மலர்பாத்தியாக மாறுகிறது. அங்கே ஒவ்வொரு மலரிலும் அவருடைய திருநாமம் காணப்படுகிறது. ஒவ்வொரு உயிர்சாரும் அவருடைய ஆசீர்வதிக்கப்பட்ட திரு இருதயத்திலிருந்து உயிரை பெற்றுக்கொள்கிறது. நான் விசுவசிக்கிறேன் கிறிஸ்துவே, ஆனால் உம்மில், உமது ஒவ்வொரு வாக்குத்தத்தத்திலும், உமது மன்னிப்பில் நீராக இருக்கிற ஒவ்வொன்றிலும் இவர்கள் விசுவாசம் கொள்ளும்படி என் உயிரை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். அதை பட்சித்தருளும். ஆனால் உமது போதனை மறிக்க விட்டு விடாதையும். ஏழை லாசரை சுக்கு நூறாக நொறுக்கும். ஆனால் உமது அப்போஸ்தலிக்க குழுவின் சிதறிப்போன உறுப்பினர்களை ஒன்றாக சேர்த்தருளும். நீர் விரும்புகிற எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். ஆனால் பதிலுக்கு உமது வார்த்தை ஒளிமிக்கதாகவும் நித்தியமானதாகவும் இருக்க கடவுது. உம் வழியாக மட்டுமே நித்திய ஜீவத்தை சொந்தமாக கொண்டிருக்கக்கூடியவர்கள் அந்த வார்த்தையிடம் வந்து சேர்வார்களாக. லாசர் உண்மையாகவே தேவ ஏவுதல் பெற்றிருக்கிறார். அன்பு அவரை மிக உயரமான ஒரு இடத்திற்கு உயர்த்துகிறது. எந்த அளவுக்கு அவர் இப்படி உயர்த்தப்படுகிறார் என்றால் அது அவருடைய நண்பர்களையும் விடுவிக்கிறது. அவரை ஒரு சுதியரைப் போலவும் ஒரு வேத பாரகரைப் போலவும் ஒரு தந்தையைப் போலவும் எண்ணி அவர்கள் சிலர் அவரை வலப்பக்கத்திலிருந்தும் சிலர் இடப்பக்கத்திலிருந்தும் கூப்பிடுகிறார்கள். லாசரின் செல்வமிக்க வீட்டின் முற்றம் ஏனோ தெரியவில்லை, எனக்கு வேத கலாபனுடையவும் திட தைரியமுள்ள விசுவாசத்தினுடையவும் நாட்களில் ரோமை உயர்குடியினராகிய கிறிஸ்தவர்களின் இல்லிடங்களை எனக்கு நினைப்பூட்டுகிறது. அல்பேயுஸ் யூதாவின் மேல் அவர் குனிந்து நிற்கிறார். யூதா தன் ஆண்டவரும் சகோதரமானவரை விட்டு ஓடிவிட்டதன் வேதனையை தணிக்கக்கூடிய எந்த காரணத்தையும் காண முடியாதவராக இருக்கிறார். அப்போது ஏதோ ஒன்று திடீரென்று லாசரை நேராக எழுந்து நிற்க செய்கிறது. அவர் ஒரு சுற்று திரும்பி தெளிவாக சொல்கிறார், இதோ வருகிறேன் ஆண்டவரே என்று. அவருடைய விரைவான சம்மதத்தின் வழக்கமான வார்த்தைகள். தம்மை கூப்பிட்டு கொண்டே முன்னே ஓடுகிற யார் பின்னாலோ ஓடுகிறவரைப் போல அவர் வெளியே ஓடுகிறார். அவர்கள் மலைத்து போய் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். ஒருவரோடு ஒருவர் கலந்து பேசுகிறார்கள். அவர் என்ன பார்த்தார்? அங்கே எதுவும் இல்லை. ஏதாவது சத்தம் கேட்டீரா? இல்லை, நான் கேட்கவில்லை. நானும் கேட்கவில்லை. அப்போ ஒருவேளை லாசருக்கு திரும்பவும் சுகமில்லையா? இருக்கலாம். நம்மை விட அதிகமாக அவர் துன்பப்பட்டிருக்கிறார். நம்மை இவ்வளவு அதிகமாக ஊக்கப்படுத்தியிருக்கிறார். நாம் கோழைகள். ஒருவேளை அவர் அளவுக்கு மீறி மனம் நொந்திருக்கிறார். உண்மையில் அவர் களைத்து போனவராக தோன்றுகிறார். பேசும்போது அவருடைய கண்கள் பற்றியெறிந்தன. ஒருவேளை சேசு அவரை மோட்சத்திற்கு அழைத்திருக்கலாம். உண்மையில் லாசர் தம் உயிரை அவருக்கு ஒப்பு கொடுத்து ரொம்ப நேரமாகவில்லை. அவர் இவரை உடனே ஒரு மலரைப் போல பறித்துவிட்டார். ஓ, எவ்வளவு ஈனமானவர்கள் நாம்! இப்போது நாம் என்ன செய்வது? விமர்சனங்கள் மனத்தளர்வின் நிலையை காட்டுவதாயும் துக்கமானவையாகவும் இருக்கின்றன. லாசர் பெரிய அறையை கடந்து தோட்டத்திற்குள் போகிறார். முழு நேரமும் அவர் சிரித்தபடியும் மெல்லிய குரலில் பேசியபடியும் ஓடித்தான் போகிறார். அவருடைய ஆத்துமம் அவருடைய குரலில் உள்ளது. இதோ வருகிறேன் ஆண்டவரே. ஒரு வேலி புதர் செடியின் அருகில் அவர் வந்து சேருகிறார். அது ஒரு வகையான பசுமையான சிறு குடிலை உருவாக்கியுள்ளது. ஒரு சிறு தோட்ட வீடு என்று நாம் சொல்லலாம். அங்கே அவர், ஓ என் ஆண்டவரே என்று கூவியபடி தமது முகம் தரையில் பட முழந்தாளில் விழுகிறார். ஏனென்றால் சேசு தமது உயிர்ப்பின் அழகோடு இந்த பசும் சிறு குடிலின் வாசலில் நின்றபடி அவரை பார்த்து புன்னகை புரிந்து கொண்டே சொல்கிறார், எல்லாம் நிறைவேறிற்று. லாசர், உனக்கு நான் நன்றி சொல்ல வந்திருக்கிறேன். என் பிரமாணிக்கமுள்ள நண்பனே, ராபோஜன வீட்டிற்கு உடனடியாக வரும்படி நம் சகோதரிடம் சொல்லுமாறு உன்னை கேட்க நான் வந்திருக்கிறேன். நீ என் பிரிய நண்பா, என் மீதுள்ள அன்பிற்காக மற்றுமொரு பரித்தியாகமாக தற்போதைக்கு இங்கேயே இருப்பாய். இதனால் நீ துன்புறுகிறாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீ தாராளமுள்ளவன் என்றும் எனக்கு தெரியும். உன் சகோதரியாகிய மேரி ஏற்கனவே தேற்றப்பட்டிருக்கிறாள். ஏனென்றால் நான் அவளை பார்த்து விட்டேன். அவளும் என்னை பார்த்து விட்டாள். நீர் இப்போது துன்பப்படவில்லை என் ஆண்டவரே. அது எல்லா பரித்தியாகத்திற்கும் சன்மானம் அளிக்கிறது. நான் துன்பப்பட்டேன், நீர் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறீர் என்று அறிந்ததாலும் நான் அங்கு இல்லை என்பதாலும். ஓ, நீ அங்கிருந்தாய். உன் ஆத்துமம் என் சிலுவையின் அடியில் இருந்தது. என் கல்லறையின் இருட்டில் அது இருந்தது. தங்கள் முழு சுயத்தோடும் என்னை நேசித்த அனைவரையும் போல நான் இருந்த ஆழத்திலிருந்து சீக்கிரமாக நான் எழுந்து வர செய்தாய். இப்போதுதான் நான் உன்னை வா லாசர் என்று கூப்பிட்டேன். உன் உயிர்ப்பின் நாளில் நான் உன்னை கூப்பிட்டது போல. ஆனால் பல மணி நேரமாக நீ என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறாய், வாரும் என்று. நானும் வந்திருக்கிறேன். இப்போது என் பங்கிற்கு உன்னை என் துக்கத்தின் ஆழத்திலிருந்து வெளியே இழுக்கும்படி நான் உன்னை அழைத்தேன். போ, உனக்கு என் சமாதானமும் ஆசீர்வாதங்களும். லாசர், என் மீதுள்ள உன் அன்பில் இன்னும் அதிகமாக வளர்வாயாக. நான் திரும்பவும் வருவேன். இந்த நேரம் முழுவதும் எந்த சைகையையும் செய்ய துணியாமல் லாசர் முழங்காலிலேயே நின்றிருக்கிறார். ஆண்டவரின் மகத்துவம் அவருடைய அன்பால் இப்போது குறைக்கப்பட்டிருந்தாலும் லாசரின் வழக்கமான நடத்தையை பாதிக்கும் அளவுக்கு துக்கமாக இருக்கிறது. ஆனால் தம்மை கிரகித்துக் கொள்கிற ஓர் ஒளி வெள்ளத்தில் மறைந்து போவதற்கு முன்பாக சேசு ஒரு எட்டு எடுத்து முன்னே வந்து தமது கரத்தால் தமது விசுவாசியின் நெற்றியை லேசாக தொடுகிறார். அதே கணத்தில் லாசர் தம் பரவசமுள்ள பெருவியப்பின் நிலையிலிருந்து விடுபடுகிறார். அவர் எழுந்து தம் நண்பர்களை நோக்கி தலை தெறிக்க ஓடுகிறார். தம் கண்களிலும் கிறிஸ்துவால் மிக லேசாக தொடப்பட்ட தமது நெற்றியின் மீதும் மகிழ்ச்சியின் பிரகாசத்தோடும் அவர் உரத்த சத்தமாக அவர் உயிர்த்து விட்டார். சகோதரர்களே, அவர் என்னை அழைத்தார். நான் போனேன். அவரை பார்த்து விட்டேன். அவர் என்னோடு பேசினார். உடனே ராபோஜன வீட்டிற்கு போகும்படி உங்களிடம் கூறுமாறு அவர் என்னிடம் சொன்னார். போங்கள், போங்கள், அவர் உங்களை தேடுகிறார். நான் இங்கேயே தங்கியிருக்கிறேன்.
ஏனென்றால் அவர் அதை விரும்புகிறார். ஆனால் என் மகிழ்ச்சி முழுமையாயிருக்கிறது என்கிறார். லாசர் மகிழ்ச்சியால் அழுகிறார். அதே வேளையில் அவர் கட்டளையிடுகிற இடத்திற்கு அப்போஸ்தலர்கள் முதலில் போகும்படி அவர்களை வற்புறுத்துகிறார். போங்கள், போங்கள், அவர் உங்களை தேடுகிறார், அவர் உங்களை நேசிக்கிறார், அவருக்கு அஞ்சாதீர்கள். ஓ, அவர் முன் எப்போதையும் விட அதிகமாக ஆண்டவராகவும் நன்மைத்தனமாகவும் அன்பாகவும் இருக்கிறார் என்கிறார். சீடர்களும் எழுந்து நிற்கிறார்கள். பெத்தானியா காலியாகிறது. ஆறுதலளிக்கப்பட்ட தமது மேலான இருதயத்தோடு லாசர் அங்கேயே இருக்கிறார்.